அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி 225 குகையில் அமர்ந்தபடி ரிஷிகளும் மகான்களும் 18 சித்தர்களும் ஒரே இடத்தில் காட்சி கொடுத்து பக்தர்களை ஆசீர்வாதம் செய்யும் ஒரு மிகப்பெரிய கோவிலை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், அதே போல் இந்த கோவிலில் நீங்கள் சாதாரணமாக எந்த பொருளை எடுத்து வைத்தாலும் சரி, உங்கள் கையில் உள்ள செல்போனாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு பேனாவாக இருந்தாலும் சரி, ஒரு பேப்பராக இருந்தாலும் சரி, எதை எடுத்து வைத்தாலும் 48 நாட்கள் கழித்து நீங்கள் அதை போய் பார்த்தால் அது கல்லாக மாறிவிடும். இப்படி ஒரு அதிசயமான கோவில் இருக்கிறது. அதே போல் ஈர மணல், அதாவது ஈரமான ஒரு பாறை, அது விபூதியாக மாறும் அதிசயமும் இங்கு நடக்கிறது. அதைத்தான் பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். இங்கு வரக்கூடிய ஒரு தீர்த்தம் உலகத்தில் வேறு எந்த கோயில் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு சக்தி படைத்த தீர்த்தமாக இருக்கிறது. இந்த தீர்த்தத்தில் குளித்தால் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. இந்த கோவிலை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக் கொள்ளுங்கள். அப்போது தான் நாங்கள் கொடுக்கும் காணொலி உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்துவிடும். சரி, எங்கே இருக்கிறது இந்த கோவில்? முதலில் அதை பற்றி பார்த்து விடுவோம். முதலில் சுருளி வேலப்பர் கோவில் தான் இந்த கோவிலாகும். நீங்கள் சுருளி வேலப்பர் என்ற கோவிலை டைப் செய்தாலே உங்களுக்கு தெளிவாக கோவிலுக்கு செல்லும் GPS வழி அனைத்தும் உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த சுருளி வேலப்பர் என்பது மிக பிரபலமான கோயிலாகும். இந்த கோவில் அருகே மிக முக்கியமான இருக்கக்கூடியவர் சுருளி வேலப்பர் ஆவார். இவர்தான் மிகப்பெரிய தெய்வமாக அங்கு கருதப்படுகிறது. இந்த சுருளி வேலப்பரை சுற்றி மிகப்பெரிய அமானுஷங்கள் இருக்கிறது. 225 குகைகள் இன்றும் கூட இருக்கிறது. அதாவது அந்த காலத்தில் சித்தர்களும் மகான்களும் ரிஷிகளும் ஒரே நேர்கோட்டில் அமைந்து தியானம் செய்த குகைகளாகும். அந்த குகைகள் இன்றும் இப்போதும் கூட அந்த குகையில் சிலர் பலர் ஏன் ரிஷிகள் மகான்கள் சித்தர்கள் அமர்ந்து தியானம் செய்வதை பலரும் பார்த்திருக்கார்கள். உண்மையிலே நீங்கள் பக்தியுடன் சென்றால் வெற்றி நிச்சயம் என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. ஆம், அவ்வளோ சக்தி படைத்த கோவிலாக இருக்கிறது. இந்த கோவிலில் படைத்தவரை ஒரே ஒரு பொருள், நீங்கள் பேனாவோ செல்போனோ எதை கொண்டு போய் வைத்தாலும் 48 கல்லாக மாறும் சக்தி இருக்கிறது. ஏனென்றால் இதனுடைய விஷயமே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சில ரகசியங்கள் இருக்கிறது. ஏனென்றால் சாதாரண பொருள் கல்லாக எப்படி மாறும்? ஏன் நாமே மனிதனாக நாமளே போய் அமர்ந்து கொண்டால் கூட நாமே கல்லாக மாறிவிடும். அந்த அளவுக்கு சக்தி உள்ளது. அப்போது என்ன இருக்கிறது என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். இது போன்ற பயங்கரமான விஷயம் அங்கு இருக்கிறது. அதே போல் இங்கே வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுருளி அருவி, அது எங்கிருந்து வருகிறது என்று இதுவரை யாரும் கண்டுபிடிக்க முடியலை. பல பலவிதமான தீர்த்தங்கள் கலந்து வருகிறது. இந்த சுருளி தீர்த்தம் என்றாலே மிக உலக புகழ் பெற்றதாகும். இந்த தீர்த்தத்தில் நீங்கள் ஒரு முறை குளித்தால் தோஷம், பாவம், நோய், கர்மா, தடைகள், தாமதங்கள் என்ற அனைத்தும் விலகி ஓடும். அதே போல இங்கு எண்ணற்ற சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் இங்கே இப்போதும் இருக்கிறார்கள். உண்மையிலே உங்கள் வாழ்க்கை விடுபட போகிறது, உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கப் போகிறது, நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள் என்று விதி இருந்தால் இந்த கோவிலில் சென்று தரிசனம் செய்யும்போது ஏதேனும் ஒரு சித்தர் கண்ணில் நீங்கள் படுவீர்கள். உங்களை நிச்சயமாக ஆசீர்வாதம் செய்வார். அப்படி செய்துவிட்டால் உங்களுக்கே தெரியும், சித்தர்கள் ஆசீர்வாதம் கிடைத்தால் எங்கேயோ போய்விடலாம் என்பது நான் சொல்ல வேண்டியதில்லை, உலகம் அறிந்த விஷயமாகும். அதே போல் இங்கே உள்ள பாறை துகள்கள் தான், அந்த பாறை துகள்கள் ஈர மணலா, ஈர பாறை, அதாவது ஈரமான பாறையிலிருந்து வருவது தான் விபூதியாக மாறுகிறது. ஒரு பாறை எப்படி விபூதியாக மாறும்? இதற்கு விடையேனும் கிடைக்கவில்லை. இந்த கோவிலில் அது நடக்கிறது. அந்த ஈரமான விபூதி தான் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இப்படி இந்த கோவிலை சுற்றி இன்னும் நிறைய அமானுஷங்கள் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு இந்த கோவிலில் சென்று வணங்கினால், குடுப்பனை இருந்தால் நீங்கள் அந்த கோவிலுக்கு செல்ல முடியும். நிச்சயமாக ஏதேனும் சித்தர் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் பக்தியுடன் சென்றால் வெற்றி நிச்சயம். உங்கள் வாழ்க்கை மலரும் என்று சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.